அடுத்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான பிறப்பு பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் அடுத்த ராசி யாருன்னு பார்த்தா மிதுன ராசி நண்பர்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான கேரக்டர் என்ன, அவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபடலாம், இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். சாணக்கியத்தனம் இருக்கிறவர்கள் தங்களுடைய காரியத்தை சாதிக்கணுங்கிறதுக்காக நல்லா இறங்கி போவாங்க. காரியம் சாதிச்சிட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்கள தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட நபர்கள் இவர்கள். இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லோரையும் அரவணைத்து செல்வது. கெட்ட விஷயம் என்னன்னு பார்த்தா அதுதான், உங்களுடைய அட்வைஸ் அடுத்தவங்க கேட்குறாங்களா இல்லையாங்கிறது நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் திருவாதிரைக்காரன் அப்படி கிடையாது. என் வேலை என்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்க அப்படிமா. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான பிறப்பு பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் அடுத்த ராசி யாருன்னு பார்த்தா மிதுன ராசி நண்பர்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான கேரக்டர் என்ன, அவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபடலாம், இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்குறோம். அதில் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் நிதானமான நபர்கள், யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டாங்க, எல்லார்கிட்டையும் நட்பு பாராட்டுவார்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நட்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட பகைச்சிக்கிட்டீங்க, உங்களை வந்து டைரெக்டாக மோத மாட்டாங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை, இப்போ வந்து இந்தியா எப்படி பண்ணிட்டு இருக்கு, இந்தியா வந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா நாட்டுக்காரன்ட்டையும் நட்பு பாராட்டுறோம். நம்ம பாரத பிரதமர் மோடி எல்லா நாட்டுக்காரங்க கூடயும் நட்பு பாராட்டுறாரு. அவருக்கு உதவியாக டாக்டர் ஜெய்சங்கர் ரொம்ப சூப்பராக செயல்படுறாரு. இதை வந்து நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, ஒன்று அரசியல் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இங்கே எல்லாமே ரிலேட் பண்ணுற மிதுன ராசிக்கு. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து சாணக்கியத்தனம் இருக்கிறவர்கள். தங்களுடைய காரியத்தை சாதிக்கணுங்கிறதுக்காக நல்லா இறங்கி போவாங்க. காரியம் சாதிச்சிட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்கள தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட நபர்கள் இவர்கள். ஆனால் எந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையோ அந்த டைமில் வந்து வேலை பண்ணிட்டு போயிடுவாங்க, உதவி பண்ணிட்டு போவாங்க. ஸோ அதனால் மிதுன ராசிக்காரனை பகைச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன் பகைச்சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா, அவன் அன்புக்கு அன்பு பாராட்டுவார்கள், அடி கொடுக்கறதுல திறம்பட செயல்படுவார்கள். வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலையில் கெட்டி, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, இவன்கிட்ட தப்பே சொல்ல முடியாது. இப்போ உங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து வராங்க உங்ககிட்ட உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கலான்ட்டு. மற்ற ராசிக்காரன்லாம் ஏதாவது அதை பண்ணல இதை பண்ணல ஏதாவது சொல்லிட்டே வருவான். உங்ககிட்ட வந்துட்டா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே எல்லாம் சூப்பராக இருக்குப்பா, எல்லாமே பக்காவாக இருக்குது, ஆனாலும் ஏன் உனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கல? நீங்கள் உடனே சொல்லுவீங்க மனசுக்குள்ளார, ஐயோ நீ தான் எனக்கு கொடுக்கணும், நீ தான் எனக்கு எழுதணும் அப்படின்ட்டு. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களை எதிரிகளையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஆற்றல் உள்ள நபர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டு அதிபதியும் புதன் அப்படிங்கிறதுனால சுகத்துக்கு குறைவு இருக்காது. இவங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அத்தனையும் கிடைச்சிரும். அதனால இவங்களுக்கு வந்து கஷ்டம்னு தெரியாது. ஆக்சுவலாக இவங்க தான் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்க அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா கரெக்டாக அந்த டைமில் 1 மணிக்கு சாப்பாடு கிடைக்கணுமா 1 மணிக்கு கிடைக்கும். இதே மற்ற ராசிகள்லாம் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு சாப்பாடுக்கு 1:15 1:30 மணிக்கு மேலே தான் விடுவாங்க. ஸோ இந்த டைமிங் கீப்பப் பண்ணுறது, வாழ்க்கையில் ஒவ்வொரு வயசில் கிடைக்க வேண்டிய அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக அனுபவிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மிதுன ராசி நண்பர்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லோரையும் அரவணைத்து செல்வது. கெட்ட விஷயம் என்னன்னு பார்த்தா அதுதான், யாரை அரவணைக்கணுங்கிறது இருக்குது. எல்லாரையும் அரவணைக்கணும், ஆனால் உங்களுக்கு எதிராக இருக்கிறவனை கொஞ்சம் விலக்கி வைக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறது. ஏன்னா மனோகாரகன் சந்திரன் இரண்டாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தையும் உளருவீங்களான்னு கேட்டால் உளர மாட்டீங்க. குடும்ப விஷயத்தை பேசுவீங்க, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை பேச மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரம்ங்கிறது வந்து அதுவும் படாடோபமான வியாபாரம், நல்ல எக்ஸ்பேண்டட். நீங்கள் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த தங்க நகை சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி 7 10 கூடிய அதிபதி குரு, ஏழாம் வீட்டு அதிபதி குரு, 10ஆம் வீட்டு அதிபதி குரு. அதனால இந்த குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் இருக்கிறதுனால யார் உங்களுக்கு நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்காங்களோ அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனையும் கொடுப்பாங்க. அலுவல் ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல அறிவுரை கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க. ஆனால் உங்க கூட இருக்கிறவங்க யாரெல்லாம் உங்ககிட்ட அறிவுரையை வாங்கிக்கிறாங்களோ அவங்க தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க தங்க கூட இருக்கிறவங்க கிட்ட என்னதான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாலும், இந்த நம்ம ஊரில் அந்த காலத்தில் எனக்கு சொல்லி கொடுத்த என்னுடைய குருமார்கள் சொல்லி கொடுத்த என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து 1000 கலைகள் இருந்தது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, 1000 கலம் தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு 999 கலை தான் சொல்லி கொடுத்தார். ஏன்னா தன்னுடைய சிஷ்யன் மேலே வரக்கூடாதுன்ட்டு, தன்னை விட தாண்டி வரக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக ஒரு நல்ல குருவாக இருக்கிறவர் என்ன பண்ணணும்னா, தன்னுடைய மாணவருக்கு 1000 கலையும் சொல்லி கொடுத்து, இதில் நீ எப்படி எக்ஸல் ஆகலாம், இந்த கலைகளில் நீ எப்படி எக்ஸல் ஆகலான்னு சொல்லி கொடுக்கணும். ஆனால் நம்ம ஊரில் இந்த பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுத்துன்னா அப்படியே குறைஞ்சிட்டு வருது. ஒவ்வொரு கலையாக ஒவ்வொரு ஆர்ட்டாக மறைச்சு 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 சொல்லி வந்ததுனால இப்போ இருக்கக்கூடிய குருமார்களுக்கு டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து லெஸ் தேன் 25 20 அந்த மாதிரி கலைகள் தான் தெரியறது. அதிகமான கலைகள் ஆயக்கலைகள் 64ல் 64ம் தெரியறதில்ல. ஜோதிஷமே பாதி பேர்த்துக்கு தெரியறதில்ல. பாதி பேர் தப்பு தப்பாக சொல்கிறாங்க, பாதி பேர் அடுத்தவன் சொன்னதை காப்பி அடித்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் இவர்கள் வல்லவர்கள். ஆனால் அடுத்தவனுக்கு ஏதாவது பிரச்சனை, அதாவது அடிதடி சண்டைன்னா போக மாட்டாங்க. இதில் சில பேர் அதில் மாற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து 3 நட்சத்திரம் இருக்கும். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இதில் திருவாதிரையில் பிறந்தவங்க கொஞ்சம் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்டாலும் எனக்கு என்ன வந்ததுன்னு கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க. ஆனால் மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களும் சரி, புனர்பூசத்தில் பிறந்தவங்களும் சரி, அட்வைஸ் பண்ணுவாங்க நிறையா. உங்களுடைய அட்வைஸ் அடுத்தவங்க கேட்குறாங்களா இல்லையாங்கிறது நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் திருவாதிரைக்காரன் அப்படி கிடையாது. என் வேலை என்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்க அப்படிமா. இந்த மிதுன ராசியில் பிறந்த தாய்மார்கள் தங்கள் குழந்தைகள் மீதும் கணவன் மீதும் அதீத பாசம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஆனால் அதே அளவுக்கு ரெசிப்ரோகேஷன் வருமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்களில் இவர்கள் வெல்லக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய வகையில் இருக்காங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அறிவு திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதனால் உங்கள் அறிவை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரின்னு சொன்னால் உங்களுடைய குடும்பத்தார், குறிப்பாக தந்தை அல்லது உடன்பிறப்புகளே உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க தான் உங்களுக்கு நல்லதும் பண்ணுவாங்க, அவங்க தான் உங்களுக்கு கெடுதலும் பண்ணுவாங்க. அதே சமயம் கடல் கடந்த பயணம் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி போயிட்டு வருவீங்க. ஆனால் அங்கே போயிட்டு பர்மனெண்ட்டாக செட்டில் ஆக மாட்டீங்க. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு அறிவு திறமை அதீதமாக இருக்கிறதுனால உங்களுடைய திறமையை அடுத்தவங்க பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கர்டெயில் பண்ணிக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. இந்த ராசியில் பிறந்தவர்கள், மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா 12 ராசிக்கு சொல்கிறது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஆனால் அது கூட உங்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அம்பாள் வழிபாடு செய்வது விசேஷம். அதாவது ஒரு பெண் தெய்வத்தை வழிபடுவது விசேஷம். அது உங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்கக்கூடிய ஊரில் ஏதாவது ஒரு எல்லை அம்மனாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடித்த ராஜராஜேஸ்வரி, இல்லாட்டி கற்பகாம்பாள், ஏதாவது ஒரு பெண் தெய்வம், மகாலட்சுமி தாயார் சன்னதி, அது ஏதாவது ஒரு பெண் தெய்வம் நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருப்பது அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில சுகத்தை அனுபவிப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையில வெற்றிகள் படிப்படியாக வருவதற்கும் நீங்கள் வழிபட வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம். பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு அவசியம் தேவை. பெருமாளை ஒன்னா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் சொல்லி வழிபடலாம், புருஷ சூக்தம் சொல்லி வழிபடலாம். அப்படி தெரியாதவங்க, மந்திரம் தெரியல சார், புருஷ சூக்தம் தெரியாது, விஷ்ணு சூக்தம் தெரியாது, விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியாது, என்ன சார் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை, சிம்பிளான விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் நேராக ஒரு பெருமாள் கோயிலுக்கு வார வாரம் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போங்க. புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி, அவர் என்ன நின்றுட்டு இருந்தாலும் சரி படுத்துட்டு இருந்தாலும் சரி, அவரோட ஹைட்டுக்கு துளசி மாலை வாங்கி சாத்துங்க. வெள்ளிக்கிழமை போகும்போது தாயார் சந்நிதி, மகாலட்சுமி தாயார்னு, பூதேவி ஸ்ரீதேவி தாயார்னு ரெண்டு தாயார் இருப்பாங்க. அந்த தாயார் சந்நிதியில் போயிட்டு ரெண்டு தாயாருக்கும் துளசி மாலை சாற்றுவதோ தாமரைப்பூ மாலை சாற்றி வழிபடுவதோ உங்களுக்கு பணப்புழக்கத்திற்கு கஷ்டமில்லாத வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்பையும் நிரந்தரமான சுகத்தையும் அந்த பரந்தாமனும் தாயாரும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இப்போ நம்ம வந்து உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன்.
2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.